ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் அவர்களோட encounter இன்னைக்கு இந்தியா முழுக்க மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இந்த சம்பவத்துக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகளோட தலைவர்கள் எல்லாருமே கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சோ அவங்க என்னென்ன கண்டனங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி police தரப்புல இருந்து ஒரு சிசிடிவி வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல ஆம்ஸ்ட்ராங் அவர்களை சரமாரியா வெற்ற காட்சிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஒரு ஆடு மாடை கூட நம்ம வந்து அந்த அளவுக்கு ஹார்ஷா வந்து வெட்ட மாட்டோம். ஆனா வந்து ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை வந்து சரமாரியா வெட்டுறாங்க. இந்த காட்சியை பார்த்துட்டு பக்கத்துல வேலை செய்யற எல்லாருமே பதறி ஓடி போறாங்க. இந்த சொசைட்டில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு அச்சத்தை வந்து ஒவ்வொரு மனுஷனுக்குமே இந்த சிசிடிவி வந்து ஏற்படுத்துது. அந்த அளவுக்கு மோசமா இந்த சிசிடிவி வந்து அமைஞ்சிருக்கு. திருவேங்கடம் அவர்களோட என்கவுண்டருக்கு வந்து சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய அளவிலான கட்சியோட மாநில தலைவரோட படுகொலையை தான் நம்மளால தடுத்து நிறுத்த முடியல. அந்த கொலை வழக்குல சரணடைஞ்ச குற்றவாளியோட உயிரை கூட காப்பாற்ற முடியலன்னா எந்த அளவுக்கு திமுக ஆட்சியில காவல்துறை வந்து திறனற்று இருக்காங்க அப்படிங்கறத இந்த சம்பவம் வந்து உறுதிப்படுத்துது. ஆல்ரெடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட ஃபேமிலி உண்மையான குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து வலியுறுத்திட்டு வராங்க. விசாரணையே ஸ்டார்ட் ஆகல, அதுக்கு அவங்களையும் police தரப்புல இருந்து இப்படி ஒரு துப்பாக்கி சூடு வந்து நடத்தப்பட்டிருக்கு. அதனால இந்த வழக்கை வந்து மனித உரிமை மற்றும் நீதிமன்றம் வந்து தீர விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து சீமான் வந்து வலியுறுத்தி இருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைதிகளை வந்து police கஸ்டடி எடுக்கும் போது இந்த மாதிரி சிலர் வந்து போலீசால வந்து சுட்டுக் கொல்லப்படுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சம் வந்து ஏற்பட்டிருந்தது. சோ இந்த encounter வந்து அந்த அச்சத்தை வந்து உறுதிப்படுத்தி இருக்குது. ஆயுதங்களை கைப்பற்றுறதுக்காக திருவேங்கடத்தை அதிகாலையில அழைத்து வர்றதுக்கு என்ன காரணம், யாரை காப்பாத்துறதுக்காக இந்த வேலை நடந்திருக்கு, எந்த சதியை மறைக்கிறதுக்காக இந்த செயல் காவல்துறையினால வந்து நடத்தப்பட்டது, நீதிமன்ற கண்காணிப்புல இந்த விசாரணையை வந்து நடத்தணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறையோட கட்டுப்பாட்டுல இருக்க திருவேங்கடத்தை அவசர அவசரமா அதிகாலையில சுட்டுக் கொள்ள வேண்டிய தேவை என்ன வந்துச்சு, யாரை காப்பாத்துறதுக்காக இந்த encounter வந்து நடத்தப்பட்டுச்சு, திருவேங்கடத்தோட கையில வந்து விலங்கு போட்டு தானே அங்க கூட்டிட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. police தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருவேங்கடம் வந்து தப்பிக்க முயற்சி பண்ணாங்க, அதனாலதான் கொடுங்கையூர் காவல் ஆய்வாளர் சரவணன் அவர்கள் வந்து 2 முறை வந்து திருவேங்கடத்தை வந்து சுட்டுக் கொன்னாரு அப்படின்னு வந்து police தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.